ஆ ரெடி.
பேசலாமா?
பேசுங்க.
சார், நான் சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். ட்ரீம்ஸு, மார்க்ஸு, ஸ்ட்ரகிள்ஸு எல்லாமே ரியாலிட்டி தான். ஆனால் அதுக்காக நீங்கள் அப்படியே காட்டுறாதீங்க. எப்பவும் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு கார்டு ஒன்று போடுவீங்கல்ல, இன்ட்ரோ அப்படின்னு, அதை போட்டுருங்க.
என்றென்றைக்கும் தளராமல் இவன் வெல்லுவான்.
எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ்லேயும் ஒரு முக்கியமான கேட்டகரிஸ் இருப்பாங்க. மீடியம் மார்க்ஸ், மீடியம் அட்டண்டன்ஸ், லைஃபே கன்ஃபியூஸாக இருப்பாங்க. அவங்க தான் average student. எஸ், நம்ம தான் the real legends of college.
அண்ணா, நீ எங்க அண்ணனா? நீ எங்க அண்ணனா?
Because maximum average student நல்லா ஜாலியாக பேசுவாங்க, விளையாடுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் படிப்பாங்க, பட் பெரிய ட்ரீம்ஸ் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம நம்மளை பற்றியே தான் பேச போகிறோம். Not famous, not O plus, ப்ரெஷருக்கும் பீஸுக்கும் நடுவில் இருக்கவங்க தான் average student. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னா இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற பர்ஃபெக்ட் டெஃபினிஷன் எங்கேயுமே இல்லை. பட் நான் சொல்கிறேன், 8:45க்கு கிளாஸ்னா கரெக்டாக 8:40க்குள்ளே போய் கரெக்டாக அட்டண்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவோம். ரெக்கார்ட் நோட்டை வந்து ப்ராக்டிக்கலுக்கு முந்தின நாள் உட்காந்து முடிப்போம். அசைன்மெண்ட் அப்படியே ஃபோனை பார்த்து காப்பி பண்ணுவோம். அது நீட்டாக இருக்குமான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். வைவால வந்து அது இதுன்னு சொல்லி அப்படியே சமாளித்து மார்க் வாங்குவோம். எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது டாப் மார்க்கும் வாங்கியிருக்க மாட்டோம், ஃபெயிலும் ஆகிருக்க மாட்டோம். அப்படியே அந்த ஆவரேஜ் மார்க்லேயே மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வச்சு இவங்க வந்து average student அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராக்கெட் ராஜா ஒரு திருடனா? ஐயோ!
பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் average student எல்லாத்துக்குமே ஒரு யூனிக் டேலண்ட் இருக்கும். We make everyone to laugh, we bring energy to the class, we handle tension with jokes. ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டோட காலேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏதோ ஜோசியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். காலேஜில் ஒன் டேவை கிராஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு பெரிய ஒரு டாஸ்க்காக தான் இருக்கும். காலையில் கரெக்டாக அலாரம் வச்சு எந்திரிச்சு நீங்கள் வெளியே எங்கேயாவது தங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்களே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு பார்க்கும்போது மழை வரும். சரி போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அட்டனன்ஸும் கம்மியாக தான் இருக்குது அப்படின்ட்டு சரி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கொடை எடுத்துட்டு பாதி நனைஞ்சு பாதி நனையாம மழையில போய் நின்னா 2 நிமிஷம் லேட்டாக வந்துட்டோம் அப்படின்னு வெளியவே நிற்க வச்சிருவாங்க.
நீ எங்க வர? நீ கிளம்பலாம்.
ஆல்ரெடி பாதி நீங்கள் மழையில் நனைஞ்சு தான் வந்திருப்பீங்க. இதில் ரோட்லேயும் அங்கங்கே தண்ணி தண்ணியாக நிற்கும். அதெல்லாம் தாண்டி வந்தால் ஷூக்குள்ளேயும் தண்ணி போகும். பரவாயில்ல அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி கிளாஸுக்கு வந்தால் வெளியே நிற்க வச்சிருப்பாங்க. அந்த டைம் உங்களுக்கு கடுப்பாகும் பாருங்க.
ஏய், நான் செத்துருவேன்டா, போப்பா, என் படத்தை தாண்டி போ.
பட் நம்ம கூட ஒரு 10 பேர் நிற்பாங்க, அது வரைக்கும் ஜாலியாக இருக்கும். அந்த டைம்ல உங்களால் கிளம்பி வர முடியாது, ஏன்னா அட்டனன்ஸும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அங்கே தான் நின்று ஆகணும். But between the all of this confusion நம்ம தான் காலேஜ் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம். ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே மாற்றி மாற்றி டீஸ் பண்ணிக்கிறது, ஏதாவது ஒரு பெரிய படம் வந்தால் FDFS போகிறது, எக்ஸாமுக்கு முந்தின நாள் உட்காந்து எல்லோரும் குரூப்பாக study பண்ணுறது, டீச்சர்ஸ் கூடயே நல்லா ஜாலியாக பேசுறது, இந்த மாதிரி நம்ம தான் இருந்திருப்போம்.
எலும்பு வச்சிருக்கான், எலும்பை வச்சு நான் என்ன நாயா?
Cousins and relatives comparison. So average student எல்லாருக்குமே ஒரு கசின் இருப்பான். அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் டாப்பராகவும் இருப்பான். அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய கம்பேரிசனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அவனுக்கு அவ்வளோ தெரியுது, உனக்கு ஒன்றுமே தெரில. அவன் அவ்வளோ மார்க் எடுக்கிறான், நீ பப்ளிக்கில் பாஸ் ஆவியானே தெரில. இந்த மாதிரி நிறைய கம்பேர் பண்ணுவாங்க. நமக்கு டென்ஷன் ஆகும். அந்த மூதேவி வளர்ந்துக்கிட்டே இருந்தா அதுக்கு நானா பொறுப்பு? அதனால பேரண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் பசங்கக்கிட்டேயோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க பசங்கக்கிட்டேயோ யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. பார்க்குறதே 10 பேர் அட்வைஸ் வேறு. மேக்ஸிமம் average student அதை ஜாலியாக தான் எடுத்துப்பாங்க. பட் சின்ன வயசில் கொஞ்சம் மெச்சூர் மைண்ட் செட் இல்லாத போதெல்லாம் கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். Because average ஸ்டூடெண்ட்டுக்கும் நிறையா பிக் ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கும். Just wait, your time will come.
இன்னொரு வாட்டி நக்கல் மயிரா பல்ல காட்டினீங்க.
Average student friend circle. Average ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து. டீச்சர்ஸ் சொல்லி தரது புரியலனா கூட எக்ஸாமுக்கு முந்தின நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தரது அவங்களுக்கு அப்படியே புரியும். இந்த குரூப் study அப்போல்லாம் செம காமெடியாக இருக்கும். ஒரு 3 மணி நேரம் உட்காடுறோன்னா ஒரு 2 மணி நேரம் சும்மா ஜாலியாக வேறு ஏதாவது தான் பேச ஆரம்பிச்சிருவோம். பட் அந்த ஒரு மணி நேரத்துலேயே முக்கியமான எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணிடலாம். Team work.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து தமிழ்.
ஐயா, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா, நாங்க தெரியாம பண்ணிட்டோம்.
எக்ஸாம் மார்க்குள்ளே போய் இந்த 2 மார்க்குக்கு ஆன்சர் என்னடா அப்படின்னு கேட்கறது, இந்த 14 மார்க் காலையில் படிச்சோம்ல அந்த ஆன்சர் தானே அப்படின்னு கேட்கறது, இது எல்லாமே கொஞ்ச நாள் கழிச்சு நினச்சி பார்த்தா செம்ம காமெடியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அது இதுன்னு ஏதாவது பண்ணி ஒரு 60 to 70% மேலே மார்க் எடுத்துருவோம். அதுதான் average student. Dreams and struggles of average student. College life final ஸ்டேஜுக்கு வரும்போது average student எல்லாத்துக்குமே ஒரு பயம் வரும். ஏன்னா டாப்பர்ஸ் எல்லாமே அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கிளியராக இருப்பாங்க. படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களும் அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு கிளியராக இருப்பாங்க. பட் இந்த average student தான் அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் போகலாமா இல்லை வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போகிற மாதிரி தான் என்ன மாதிரி வேலைக்கு போகணும், எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், எப்படி ஒருத்தவங்க போய் அப்ரோச் பண்ணணும், இது எதுவுமே தெரியாமல் ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க.
அப்போ அவங்க கூட 10 பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ நீ தனியாக விளையாடிட்டு இருக்க. ஏன்னா அவங்களாம் வேலைக்கு போயிட்டாங்க.
அந்த டைமில் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஆவரேஜான மார்க் இருக்கும், பட் பெரிய ட்ரீம்ஸ் இருக்கும். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ட்ரீம்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு மார்க்ஸ் முக்கியம் இல்லை, ஸ்கில்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மக்கிட்ட ஸ்கில்ஸும் ஆவரேஜாக தான் இருக்கும். பட் நோ ப்ராப்ளம், நம்ம என்ன ட்ரீம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான ஸ்கில்ஸை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ஒரு சில விஷயம் சின்ன சின்னதாக கற்றுக்க கற்றுக்க நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கே பில்ட் ஆக ஸ்டார்ட் ஆகும். Secret power of average student. Toppers may know theory, but average student know reality. Because we already know how to balance class, fun, assignment, project, sadness, but still laughing next day. We fall, we fail, we cry, but next day morning, okay, again one time try பண்ணுவோம். ஏன்னா என்னை பொறுத்த அளவுக்கு இங்கே இருக்க எல்லா average ஸ்டூடெண்ட்டும் ஒரு hidden warrior, fighting their own battle with smiles and humour.
இவ்வளவு பெரிய ப்ராப்ளம்டா, வேற எவனா இருந்தா விடவெடுத்து போயிருப்பான். அப்படி ரன்னிங்ல சால்வ் பண்ண பாரு நீ.
Family support realisation. So நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது உங்கள் ஃபேமிலியும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, இவன் ஏதோ பண்ணுறான், நல்லதாக தான் பண்ணுறான் அப்படின்னு.
அவன் வேஸ்ட் பீஸ் இல்ல சுதா,
நான் தான் வேஸ்ட்.
அந்த மாதிரி உங்களை புரிஞ்சுக்கிட்டா ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல, create your own support, because one day they will proud. So don't give up. So முடிஞ்ச அளவுக்கு படிங்க, உங்கள் ட்ரீமை வந்து பெருசாக வச்சுக்கோங்க, even if you move slow. Average student அப்படின்னா ஃபெயிலியர் இல்லை, it means you are processing. One day everyone know your values because diamond takes time to shine. Average student யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, remember, you may be average in your marks but extraordinary in your life.
தோத்துட்டு ஜெயிச்சா அந்த வெற்றி சரித்திரத்தில் நிற்கும். அது ஏன்னா history only remembers how you finished.
Keep laughing, keep trying, one day your name will be the inspiration. வேற ஒரு ஆவரேஜான வீடியோவில் வந்து பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.
Nothing personal, just service.